ஏத்தாதே, ஏத்தாதே, வரிகளை ஏத்தாதே, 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 வரிகளை கைவிடு. மதிப்பளி, மதிப்பளி, மதிப்பு அளி, மதிப்பு அளி, தமிழக அரசே மதிப்பளி.
புதுக்கோட்டை நகராட்சி அலுவலகம் வேண்டாம் மாநகராட்சி அவங்க சார்பாக மனு கொடுத்தாங்க.
ஊராட்சி மன்றத்துடைய தலைவர், துணைத் தலைவர், வார்டு மெம்பர், ஒன்றிய கவுன்சிலர், இந்த கிளர்க்கு அடுத்து.
கட்சியுடைய மாவட்ட தலைவர். புதுக்கோட்டை நகரத்தில் தான் நம்ம வாழ்ந்தோம். இன்றைய தினம் வந்து வேண்டாம் மாநகராட்சி அப்படின்ட்டு ஒரு 11 ஊராட்சிக்கு உட்பட்ட 2000க்கும் மேற்பட்ட மக்களோட இன்றைக்கு நகராட்சி ஆணையரை சந்தித்து மனு அளிக்க வந்து வந்திருக்காங்க. எதற்காக வந்திருக்காங்க அப்படின்னா, நகராட்சியில் சிறப்பு தீர்மானம் ஒன்று கொண்டு வரணும், எங்களுக்கு மாநகராட்சி வேண்டாம், நகராட்சியே போதுமானது அப்படிங்கிற அடிப்படையில் கொண்டு வரணும். அப்படிங்கிற அடிப்படையில் மக்கள் தன்னெழுச்சியாக 11 ஊராட்சிகளிலிருந்து புறப்பட்டு வரக்கூடிய மக்களை வந்து வரவிடாமல் தடுக்கக்கூடிய எல்லா வேலையிலும் இன்றைக்கு காவல்துறை வந்து அங்கங்கே வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே போல் அங்கே செல்லக்கூடிய பேருந்துகளை வந்து தடுத்து நிறுத்தியிருக்காங்க. மக்களை சிதறடிக்கக்கூடிய வேலையை வந்து இன்றைக்கு அரசு, தமிழக அரசு இன்றைக்கி என்ன பண்ணுது, இதை வந்து ரொம்ப தெளிவாக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. இது வந்து இதன் மூலமாக மக்களுடைய போராட்டத்தை வந்து தடுத்து நிறுத்தணும் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அது வந்து நிச்சயமாக அது நடக்காது. தன்னெழுச்சியாக மக்கள் இந்த போராட்டம் வந்து ஒரு வீரியமாக தான் இனி நடைபெறும். நிச்சயமாக இந்த மாநகராட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அறிவிப்பை வந்து தமிழக அரசு இந்த நீக்கிற வரை இந்த போராட்டம் இன்னும் வீரியமாக மக்கள் ரொம்ப வெகுண்டு எழுந்து என்ன பண்ணுவாங்க, இந்த போராட்டத்தை முன்னெடுத்து நடத்துவாங்க அப்படின்னு நம்ம கோரிக்கை.